வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
israel iran போர் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. பல விதமான முக்கிய செய்திகள்லாம் வந்திருக்கு. அதை உங்க கூட ஷேர் பண்றேன். பாதிப்பு அதிகம் அப்படின்னு பார்த்தா ஈரானுக்கு அதிகம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. iran ஆல்மோஸ்ட் ஒரு முடிஞ்சு போன அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நிக்கிற மாதிரி தான் தெரியுது. அவங்க பெருமையா பேசிக்கிட்ட பல மிசைல்ஸோ ட்ரோன்ஸோ எதுவும் அவங்களுக்கு உதவி செய்யற நிலைமையில இல்லாத மாதிரி படுகிறது. இதுக்கு நடுவுல எந்தெந்த மாதிரி டெவலப்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஈரானுக்கு யெமன்ல இருக்கிற ஹவுதி குழுவை தவிர வேற எந்த நாடும் உதவிக்கு வர மாதிரி தெரியல. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். எல்லாரும் கை விரிச்சிட்டாங்க, எல்லாம் கை தூக்கிட்டாங்க அப்படின்னு. இதுல குறிப்பா யாரை பத்தி சொல்லலாம் அப்படின்னா ரஷ்யாவை பத்தி சொல்லலாம். ரஷ்யா ஈரானினுடைய சுப்ரீம் லீடரான அயத்துல்லா கொமேனிக்கு நேரடியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. உன்னுடைய அரசாங்கம் மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு, வெரி டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கங்க அப்படின்னு. இதனுடைய உள் செய்தி என்னவா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, ஈரான்ல உதவிக்கு ரஷ்யா வரா மாதிரி தெரியல. இதுக்கு முக்கியமா ரெண்டு காரணங்களை சொல்லலாம். ஒண்ணு, ஏற்கனவே ரஷ்யா யுக்ரைனோட ஒரு போர்ல இருக்காங்க, அதை கான்சன்ட்ரேஷன் அங்க விட்டுட்டு இங்க வந்தா மாறும், கொஞ்சம் தடைபடும். அதே மாதிரி ஈரானுக்கு உதவி செஞ்சா இன்னொரு விஷயமா, இன்னொரு பாயிண்டா என்ன படுதுன்னா, இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியினுடைய, அதாவது வெஸ்டர்ன் வேர்ல்டு, அமெரிக்கா மற்றும் யூரோப்பு, மற்ற எல்லா கண்ட்ரி, இஸ்ரேல், இவங்களுடைய எதிர்ப்பு இன்னும் அதிகமாகும் ரஷ்யாவுக்கு மேல. இதெல்லாம் உத்தேசிச்சு அவங்க நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த எச்சரிக்கையினுடைய செய்தி அப்படின்னு எனக்கு படுது. ஓகே, இது ஒரு பாயிண்ட். ட்ரம்ப் ஏற்கனவே புட்டின் கிட்ட சொல்லியிருக்காரு, பேச்சுவார்த்தைக்கு வா, அமைதிக்கு கொண்டு வா, போரை நிறுத்து அப்படின்னு. அந்த சமயத்துல யுக்ரைன் கிட்ட ஒரு வார்ன் பண்ணதான் நம்ம ஒரு வீடியோல பார்த்தோம். ஏற்கனவே ரஷ்யா பிடிச்ச இடங்கள்லாம் திருப்பி நெகோசியேட் பண்றதுங்கிறது கடினம், அதனால அது அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். ரஷ்யா எந்தெந்த இடத்த பிடிச்ச 20% இடத்த பிடிச்சிருக்காங்க யுக்ரைன்ல. அதெல்லாம் நமக்கு ஏற்கனவே ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன் ஓப்பனா. அது அநேகமா ட்ரம்ப் கண்டுக்க மாட்டார். ஏன்னா ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் $500 பில்லியன் ட்ரேடு டீல், அந்த இருக்கிற எண்ணெய் வளம், மினரல்ஸ், அது ஃபுட்டு எல்லாத்தையும் அவர் சைன் பண்ணி எடுத்து, ஒரு யுக்ரைனுடைய இடம் ரஷ்யாவுக்கு போனா என்ன போகாட்டி என்னங்கிற ஒரு ஆட்டிடியூட்ல அப்பயே அவர் இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஒருவேளை ரஷ்யா இதை மனசுல வச்சுக்கிட்டு ஈரான்ல நம்ம பேசாம இருந்தோம்னா இதை ஒரு டீலா போட்டுடலாம் அப்படின்ட்டு யுக்ரைன்ல இருக்கிற இடத்த நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் புட்டினுக்கு இருக்கும். அதனாலதான் ஒரு iran அதிகமா சப்போர்ட் பண்ணாம தவிர்த்து வருகிறார். இல்ல ஓப்பனாவே இந்த மாதிரி ஒரு மெசேஜ் கொடுத்து நான் என்ன நம்ப நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னு தோணுது எனக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதை தவிர என்னன்னா, இஸ்ரேலுடைய மொசாதே அந்த உளவு ஸ்தாபனம், உலக பிரசித்தி பெற்ற உளவு ஸ்தாபனம். இந்த இடத்துல நான் இப்ப குறிப்பா இன்னொன்னு இருக்கிற இஸ்ரேல் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளை எல்லாம், குறிப்பா இந்த துல்லியமான தாக்குதல், உளவு ஆட்கள் வந்து இஸ்ரேல் iran உள்ள போய் அந்த நடமாட்டங்கள் பல பெரிய அதிகாரிகளுடைய இதெல்லாம் துல்லியமா கணிச்சு இஸ்ரேலுக்கு கொடுத்ததுனாலதான் இந்த மாதிரி ஒரு precision target and precision attack நடந்தது. அதை யாருக்கிட்டேருந்து அவங்க கத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம் என்னன்னா, நம்மளுடைய உளவு ஸ்தாபனம் நாம செஞ்ச ஆபரேஷன் சிந்தூருக்கு கரெக்டா பொருந்தது. அதை விட அவங்க அதிகமா செஞ்சிருக்காங்க. அந்த துல்லியமான தாக்குதல், துல்லியமான இலக்கு, அதை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா பாகிஸ்தான் மேல செஞ்ச ஆபரேஷன் சிந்தூர்ல எப்படி நடந்ததோ அதை அப்படியே நடத்தி காமிச்சு. ஸோ மொசாதும் அயத்துல்லா கமேனிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுனாக்கா, அமெரிக்காவினுடைய ஒரு எம்பசி மேல தாக்குதல் நடத்திருக்கு iran, இஸ்ரேல்ல இருக்க. அதனால அவங்க கொஞ்சம் கோபமா இருக்காங்க. அதனால அவங்க சவுத் சைனால சீல இருக்கிற விமானம் தாங்கி கப்பல்கள் நிமிட்ஸ் அதெல்லாத்தையும் இப்ப மத்திய தரைக்கடலுக்கு கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு, அது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, ரஷ்யாவே ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கு. தன்னுடைய எம்பசியில இருக்கக்கூடிய ரஷ்யன் சிட்டிசன்ஸ், அவங்க நாட்டு பிரஜைகளுக்கு சீக்கிரமா israel iran ரெண்டு ஐ ஸ்கொயர்ல இருந்து நீங்க பேசாம கிளம்பி ரஷ்யாவுக்கு சேஃபா வந்துருங்க. இதை வச்சு பார்க்கும்போது நார்த் கொரியா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க ஈரானுக்கு, நாங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு தருவோம், என்ன ஆனாலும் சரி அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி என்ன இருக்கலாம் அப்படின்னா, ஒரு நியூக் அட்டாக் இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நமக்கு தெரியுது. ஏன்னா நார்த் கொரியா கிட்ட நிறைய நியூக்ளியர் அணு ஆயுதங்கள் இருக்கு. அதை வந்து ஈரானுக்கு கொடுத்து உதவலாம். ஈரானுக்கு எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, நார்த் கொரியாவுக்கும் யூஎஸ்க்கும் மிகப்பெரிய பகை, அதனால அவங்க அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு சான்ஸ். இதுல நம்ம குறிப்பா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு, இந்த மாதிரி ஒரு அணு ஆயுத பிரயோகம் இருந்தால் மிகப்பெரிய அழிவு ஏற்படும் அப்படிங்கிறதுனாலதான் ரஷ்யா தன்னுடைய பிரஜைகள் எல்லாம் அம்பாசியில இருக்கிறவங்க எல்லாம் நீங்க திரும்பி வந்துருங்க, ஈரானா இருக்கட்டும் இஸ்ரேலா இருக்கட்டும் வந்துருங்க அப்படின்னு. இந்த அணு ஆயுதத்தை பத்தி பேசும் பொழுது ஈரானுடைய ஒரு அதிபர் இந்த மொஷான் ரியா என்ன சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் எங்கள் மேல iran மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தான் எங்களுக்கு உறுதி அளித்திருக்காங்க, நாங்க அணு ஆயுத தாக்குதலை இஸ்ரேல் மேல நடத்துவோம், உங்கள் ஈரானுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை அவர் பப்ளிக்கா ஒரு டெலிவிஷன் இது மாதிரி இன்டர்வியூ மாதிரி சொல்லிட்டாரு. உடனடியா பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு, நாங்க அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே சொல்லல, நாங்க அந்த மாதிரி உதவிக்கெல்லாம் வரவே மாட்டோம் அப்படின்னு தெள்ள தெளிவா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த iran மொஷன் ரேயா இருக்கிற அவருடைய இன்டர்வியூவை மறுத்து சொல்லியிருக்காரு, நாங்க ஒன்றும் உதவிக்கெல்லாம் வரமாட்டோம். என்ன முக்கியமான காரணம்னா, பாகிஸ்தான் பலூச்சிஸ்தான் மற்றும் ஈரானுடைய பகுதியில இருந்து அமெரிக்காவுக்காக நிறைய உளவு வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நான் சொல்றேன் பாரு. ஸோ இரண்டாவது, பாகிஸ்தானுடைய ஆயுதங்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம். அவங்க கிட்ட இந்த ஷஹீன் அப்படின்னு ஒரு மிசைல் இருக்கு. அந்த மிசைல் வந்து நல்ல பச்சை கலர்ல பெயிண்ட் அடிச்சு அந்த கொடியெல்லாம் போட்டிருப்பாங்க பாகிஸ்தான். அது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. பாரு, அதுதான் வந்து அணு ஆயுதங்களை தாக்கி சென்று அடிச்சதுன்னா பேரழிவு உண்டாக்கும். அந்த ஷஹீனை தான் சர்வசாதாரண நம்ம ஆன்டி இந்த S-400 வச்சு அடிச்சு நொறுக்கிட்டோம் நம்ம. அது அவங்க ஏரியாலேயே விழுந்துருச்சு. அது அந்த மாதிரி அது உள்ளே வரல. 3000 கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட இருக்கும் பாகிஸ்தான்ல இருந்து இஸ்ரேல். அவங்களா போய் அடிக்க போறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்பக்கூடிய லெவல்ல இல்ல. பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தி ஈரானுக்கு உதவி செய்யும் அப்படிங்கறது எப்பேற்பட்ட ஒரு ஃப்ராடுத்தனம் அப்படின்னு பாருங்க. 300 பாகிஸ்தானா ஆர்மி ஆபீசர்ஸ், அதை தவிர பல ISI பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபன அதிகாரிகள், அதுல இருக்கிற சில பேர் உளவாளிகள் எல்லாம், இவங்க எல்லாம் பலூச்சிஸ்தான் ஈரான் அந்த பார்டர்ல இருக்காங்க. அந்த பார்டர்ல வந்து உட்காந்துக்கிட்டு பாகிஸ்தான் அமெரிக்காவுக்காக iran மீது என்னென்ன நடவடிக்கைகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத வேவு பார்த்துருக்காங்க. அது பார்த்துக்கிட்டு அங்கேயே இருக்காங்க. பார்த்து பார்த்து அப்பப்ப அப்பப்ப மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, iran வந்து ஷியா சமூகத்தை சேர்ந்தோம். இஸ்லாமியர்ல பல பிரிவுகள்ல ஷியா, பாகிஸ்தான் சன்னி, அது ஒத்து வராது. அது ஒரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த உளவு பார்த்து அமெரிக்காவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் அமெரிக்காவினுடைய பப்பட், கைப்பாவை. அவன் என்ன சொன்னாலும் எடுபடி, அடிமை, என்ன சொன்னாலும் கேட்கணும். இல்லைன்னா IMF world பேங்க்ல எல்லாம் லோன்லாம் சாங்ஷனே ஆகாது. இப்ப லேட்டஸ்டா ஒரு நியூஸ் படிச்சேன். FATA, financial action task force இருக்குங்களா, அவங்க வந்து தீவிரமா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இந்த பெஹல்காம் கொடூர செயலுக்கு பாகிஸ்தான் மேல. பாகிஸ்தான் டைரக்டா சொல்லல, பண உதவிகள் எல்லாம் இல்லாம இந்த நிகழ்வு நடந்திருக்காது, பாகிஸ்தான் அதுல இருக்கலாம்னு நம்பப்படுகிறது. அநேகமா கிரே லிஸ்ட்ல திருப்பி வந்தாலும் வந்துடும் பாகிஸ்தான். இது வந்து இந்தியாவினுடைய முன்னெடுப்பு, பல நாடுகளுக்கு டெலிகேஷன் போனதனுடைய எதிரொலி தான் இது. நல்லா ஞாபகம் வச்சு, அது இன்னும் ஃபுல் டீடைல் வரல, நான் படிச்சு சொல்றோம். பல அமெரிக்க உளவாளிகளும் இந்த பலூச்சிஸ்தானுடைய தலைநகரம் மாதிரி இருக்குங்க இல்லையா, குவேட்டா, அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஏர் பேஸ், அந்த ஏர் பேஸ் வந்து சமுங்லி அப்படிங்கிற அந்த ஏர் பேஸ் பக்கத்துல காப்பாத்திக்கிட்டு ஏதாவது ஒரு சட்டுன்னு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னா அந்த இடத்துல உளவு பார்த்துட்டு காப்பாத்திக்கிட்டு அமெரிக்கன்ஸே அங்க வந்து உட்காந்துருக்காங்க. இந்த குவேட்டா வந்து உங்களுக்கு ஆப்கானிஸ்தான் பக்கத்துல இருக்கும். ஆப்கானிஸ்தான் அடுத்தது உடனே உங்களுக்கு iran வந்துடும். அதனால ஈரானுடைய ஆக்டிவிட்டி, ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி ஆப்கானிஸ்தான் வழியா இங்க பாகிஸ்தானுக்குள்ள வர்றதை, இந்த பக்கம் வர்றதை தடுக்கிறதுக்காக அமெரிக்கன்ஸ் அந்த ஏர்பேஸை பாதுகாப்பா பார்த்து எல்லா முன்னேற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து யாரு குறிப்பா ஓப்பனாவே எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னா மைக்கேல் குரில்லா அமெரிக்காவின் சென்ட்ரல் கமாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பினுடைய சீஃப் இவர். இவர் வந்து பாகிஸ்தானை பாராட்டியிருக்கார், எங்களுக்கு நிறைய உதவி செய்யறீங்க, பயங்கரவாதிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் செயல்படுது அப்படின்னு. என்ன லாலிபப் இது? பயங்கரவாதிகளின் கூடாரமே ஃபேக்டரியே அங்கதான் இருக்கு, மேனுபேக்சரிங்கே அங்கதான் இருக்கு பாகிஸ்தான்ல அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்கும் போது இவர் இந்த மாதிரி வேற சொல்லியிருக்காரு, அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு லாலிபப், எதனாலன்னா நான் சொல்றபடி கேட்கலன்னா ஒழிச்சிடுவாங்கிற மாதிரி தான் இது, செம்மத்தியா வாங்கி கட்டிப்பீங்க அப்படின்னு அவர் வேற இந்த மாதிரி சொன்னதுனால இந்த சுச்சுவேஷன்ல நீங்க பார்க்கும்போது எப்படி வந்து பாகிஸ்தான் ஈரானுக்கு உதவி செய்ய முடியும்? சத்தியமா முடியாது, நிச்சயமா முடியவே முடியாது. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா அபிஷியலாவே iran வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க, 10 டாப் ஆர்மி ஆபீசர்ஸ் எல்லாம் ஜெனரல் டாப் மோஸ்ட்ல இருந்து அப்படியே வரிசையா first second line third line அத மாதிரி 10 டாப் ஆபீசர்ஸ் எல்லாம் மேஜர் ஜெனரல் ஜெனரல் அந்த மாதிரி 8 பேர் இறந்து போயிருக்கிறார். இஸ்ரேலினுடைய துல்லியமான நீங்க பார்க்கலாம், ஒரு இமேஜ்லாம் நான் பார்த்தேன். ஒரு பில்டிங் இருக்கு, இப்ப இந்த தான் பில்டிங்னா ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்ல வந்து ஓட்டை போட்டு அது வழியா தொலைச்சு அந்த இடத்துல யாரு இருக்காங்க அப்படிங்கறத துல்லியமா கணிச்சு தாக்குதல் நடத்தி அந்த ஆர்மி ஆபீசர் இறந்து போயிருக்காங்க. லிஸ்டே கொடுக்க முடியும். நான் கோலாம் அலி ரஷீத் நம்பர் 1, அதுக்கப்புறம் முகமது ஹுசைன் பகேரி, அடுத்ததா ஹுசைன் சலாமி, அதுக்கு அடுத்தது குலாம் ரெசா சுலைமானி, அதுக்கு அடுத்தது அமீர் அலி ஹாஜிசாதா, அதுக்கப்புறம் இஸ்மாயில் கானி, அதுக்கப்புறம் தவோத் ஷேகான், அதுக்கு அடுத்தது தஹில் பொரூர். இத மாதிரி ஒரு 8 பேர், 10 டாப் அபிஷியல்ல 8 பேர், 2 பேர் மட்டும் இருக்காங்க. இப்ப ஈரானுடைய டிஃபென்ஸ் போர்ஸை முன்னெடுத்து தலைமை ஏற்று நடத்தி செல்வது இவ்வளவு பேர் இது பண்ணிருக்காங்க. ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்ட் கோர் அப்படின்னு இதனுடைய ஏரோஸ்பேஸ் தலைவர் ஒருத்தர் இருக்கார். ஏரோஸ்பேஸ்னா ஏர்போர்ட்ஸ் அது மாதிரி அந்த தலைவர் அவர் வந்து மஜி ஜாடா அப்படிங்கிற இவர் பெரிய சேலஞ்ச் எல்லாம் கொடுத்தாரு டிவி பேட்டியில. டிவி பேட்டியில எந்த மாதிரி சேலஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது, நாங்க மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கோம், அது ஒண்ணுமே செய்ய முடியாது. அவர் சொல்லி 24 மணி நேரத்துல அவர் இறந்து போயிட்டார். இஸ்ரேல் கண்ணியமா கணிச்சு அடிச்சிருக்காங்க. டெலிவிஷன் லைவா ஓடிக்கிட்டு இருக்குங்க. அங்க வந்து ஒரு ஈரானிய பெண்மணி செய்தி வாசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள அந்த மேல தாக்குதல் நடந்திருக்கு. ஒரு ஈரானிய பெண் வந்து ஒரு பிளே கார்டுன்னு சொல்லுவாங்களா, போஸ்டர், அதை கையில வச்சுக்கிட்டு முதல்ல இந்த டிவி டெலிவிஷன் ஸ்டேஷன்லாம் இருக்குல்ல, IRSCன்னு சொல்றாங்க, SIன்னு, அதை முதல்ல அடிச்சு ஒடிங்க அப்படின்னு இதோ செஞ்சுட்டேங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த செய்தி வாசித்து கொண்டிருக்கிற பெண்மணி எழுந்திரிச்சு ஓடுறாங்க பார்க்கணும், செய்தியாவது மண்ணாவது அப்படிங்கிற அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. இந்த துல்லிய தாக்குதல்கள்ல நான் ஆபரேஷன் சிந்தூரோட எதனால கனெக்ட் பண்ண அப்படின்னா, பல இடத்துல மிக மிக துல்லியமான இலக்கு, துல்லியமான தாக்குதல் நடத்தினாங்க. நம்பர் 1 அதுலதான் இந்த 8 பேர் இறந்து போனது. ஹஜிசாதா அவரும் இறந்து போனது. ஓகே, அதை பார்த்து. இதை தவிர ஈரான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் கிடங்கு, அதனுடைய ஸ்டோரேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்ட். என்ன அங்க இருக்கிற அணு ஆயுத சோதனை கூடங்கள், லேபரேட்டரின்னு இதையும் துல்லியமா எப்படி நம்ம பிரம்மோஸ் வந்து அந்த Kirana hills, Nur Khan base, Sargodha base, இதெல்லாம் எப்படி துல்லியமா அணு சார்ந்த எல்லா இடத்தையும் எப்படி இந்தியா ஆபரேஷன் சிந்தூர்ல மிக துல்லியமா பிரம்மோஸ் ஏவுகணையை வச்சு அடிச்சு நொறுக்கி அழித்தார்களோ, அதே மாதிரி இஸ்ரேலும் ஈரானுடைய அணு ஆயுத எல்லா விதமான இடத்தையும் அந்த சோதனை கூடங்கள் எல்லாத்தையும் அழிக்கப்படும். பாகிஸ்தான்ல பல நூறு சயின்டிஸ்ட் மற்றும் ஸ்டாஃப் எல்லாம் அந்த இடிபாடுகளுக்கு கீழே அப்படியே அமுங்கி இறந்தார். இன்னி வரைக்கும் பாகிஸ்தான் அதை பத்தி வாயே திறக்கல. ஏன்னா அமெரிக்காவினுடைய சொத்து இந்த அணு ஆயுதங்கள் எல்லாம் அங்க வச்சிருந்தது, மெட்டீரியல்ஸ் எல்லாமே அமெரிக்காவோட. அவங்க வாயை மூடிட்டு சும்மா இரு அப்படின்னு, அதனால அது வாயை திறக்கல. இங்க அப்படி கிடையாது. இதே மாதிரி அங்கேயும் இருக்கிற பல சயின்டிஸ்ட், அணு ஆயுத சோதனையில இருக்க ஈடுபட்டு மிகப்பெரிய பெரிய அளவிலான விஞ்ஞானிகள், ஸ்டாஃப் எல்லாம் அதோட அப்படியே புதையுண்டு விட்டார்கள் அப்படிங்கிறது தான். இதனாலதான் ஆபரேஷன்ஸ் இது ஒரு பக்கம் இருக்குங்களா பொறுத்து. இதுக்கு நடுவுல ட்ரம்ப் வேற இன்னொரு முக்கியமான செய்தி கொடுத்துருக்காரு. Iran do it now or never அப்படின்னு சொல்லிட்டு, வா நெகோசியேட் பண்ணு, உட்காந்து பேசு, இல்லைன்னா அவன் கதை முடிஞ்சுது. இந்த மாதிரி எல்லாம் அவர் வந்து தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல எல்லாம் போட்டிருக்காரு, எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஸோ இது இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஈரானுடைய நிலைமை. ஓகேங்களா?
ராய்டர்ஸ், நியூயார்க் டைம்ஸ் மற்றும் CNN போன்ற பல பன்னாட்டு ஊடகங்கள் complete collapse of top defence officials அப்படிங்கிற மாதிரி செய்திகளை வெளியிட்டு இந்த டாப் அபிஷியல்ஸ் இருக்காங்களா, டிஃபென்ஸ் அபிஷியல், அவங்களுடைய இறந்ததை உறுதி செஞ்சிருக்காங்க. அதை தவிர இஸ்ரேலினுடைய ராணுவ அதிகாரிகள் CNNக்கு கொடுத்த பேட்டியிலையும் இதை பத்தி தெளிவா உறுதியா சொல்லியிருக்காங்க.
உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.